எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் முக்கியமான இந்த பொருள்களை பிரித்து வைக்கக்கூடாது. இதனால் கூட பணப்பிரச்சனைகள், சண்டைகள், குழப்பங்கள், கடன்கள் வர காரணமாகிடும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். வரும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தோம், மாற்றி அமைச்சிருக்கோம் அப்படின்னா அதை சொல்கிற விதத்தில் சொன்னால் நம்ம கேட்டுப்போம். இதை இங்கே வைக்கக்கூடாது, இந்த ஜன்னலை இந்த ஜன்னலுக்கு இந்த ஸ்க்ரீன் விடுங்க, இந்த டிவியை தூக்கி இந்த பக்கம் மாட்டுங்க, இது எதிர்க்க வெயில் அடிக்குது, இந்த வெயிலுக்கு ஒரு ஸ்க்ரீனை போடுங்க அப்படிலாம் நம்ம சொல்லாமல் முக்கியமான விஷயங்கள் ஏதாவது உங்கள் கண்ணுக்கு பட்டுதுன்னா நீங்கள் சொல்லுங்கள், தவறு கிடையாது. கேட்டுக்கிறவங்களும் அது ஆமாம் இவங்க சொல்கிறது அந்த கரெக்டாக காரணமாக இருக்குது அப்படின்றதையும் அவங்க எடுத்துப்பாங்க. இப்போ அந்த மாதிரி தான் என் பிள்ளைங்களுக்கும் என் சகோதர சகோதரிகளும் நான் இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நல்ல பூஜை பண்ணுறோம், விளக்கேற்றுறோம், தூபம் காட்டுறோம், கற்பூர ஆரத்தி காமிக்கிறோம். இப்படிலாம் இருக்கும் பொழுது ஏன் நம்ம வீட்டில் இந்த கடன் பிரச்சனை, ஒன்று தொட்டு ஒன்று வீண் விரைய செலவு, வெட்டி செலவு, தேவையில்லாத செலவு, நம்மகிட்டேருந்து ஏன் அந்த பணம் கரைஞ்சிக்கிட்டே இருக்குது, கையில் நிற்க மாட்டேங்குது? ஒரு சேமிப்புன்னு வைக்கிறோம். இப்போ எவ்வளோ பேர் நான் இந்த டிவியில் பார்க்குறேன், வீடியோவில், இந்த யூடியூப் வீடியோவிலே நான் பார்க்குறேன், என்னென்னு வருதுன்னா, எங்கே பணம் போட்டால் அங்கே பணம் போட்டால், இதில் ஏமாந்தா அதில் ஏமாந்தா, வீட்டில் இருந்த பணத்தை அத்தனை தொடச்சி. அன்றைக்கி ஒருத்தவங்க போடுறாங்க, நகையெல்லாம் என்கிட்ட கொடுங்க, உங்களுக்கு வட்டி இல்லாத கடன் தரேன்னு சொல்லி ஏமாத்திருக்கிறான். என்னங்க இது, எப்படி தருவாங்க? நகையெல்லாம் கொடுத்துட்டு பணம் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. வட்டி கொடுக்காம நீங்கள் பணத்தை கொண்டாந்து கொடுத்தா நகையை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி நல்லா ஏமாற்றி எத்தனையோ கிலோ சொல்கிறாங்க தங்கம். அந்த என்ன கஷ்டப்பட்டு என்ன பாடுபட்டு அந்த ஒரு கிராம் வாங்கிறது இப்போ அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. நல்லா தெரிஞ்சு எதுக்குமே நீங்கள் ஆசைப்படாதீங்க. நம்ம வந்து நம்ம சிறுக சிறுக ஒரு ஒரு விஷயம் சேர்த்தா மட்டும் போதும்னு நினச்சாலே போதும், நம்ம வீட்டில் பணம் அழகாக தங்கும், சேமிப்பு உயரும். சரிங்களா? அடுத்து இப்போ பிரித்து வைக்கக்கூடாத பொருள்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா, முதல்ல இருந்து நான் வரேன். இப்போ நம்ம செப்பல் போடுறோம் காலில், அந்த செப்பல் போட்டுக்கிட்டு வெளியில் போகிறோம். ஒரு இடத்துல போகிற இடத்துல ஒரு செப்பல் தொலைஞ்சு போயிடுது, இல்லை ஒரு செப்பல் நாயோ ஏதோ தூக்கிட்டு போயிடுது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னொரு செப்பல் நம்மளுக்கு பயன்படுமா? பயன்படாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த செப்பலை அங்கேயே விட்டு வந்துடுவோம். இல்லைன்னா ஒரு செப்பல் அறுத்துக்குது அப்படின்னா கூட பக்கத்தில் தைக்கிறவங்க இருந்தால் தச்சு போட்டுட்டு வரலாம், தவறே கிடையாது. அதனால் தச்சு போட்டுக்கிட்டு வந்து அப்புறம் கூட நம்ம புது செப்பல் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எப்படி ஒரு பொருளை மிஸ் பண்ணால் ஒரு பொருள் பயன்படாதோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லலான் இருக்கேன். ஏன்னா தெரியாமல் செய்கிற விஷயந்தான் இதெல்லாம், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ அரிசி புடைக்கிற முறம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம்.
அது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கணும். ஐஸ்வர்யம் நிறைந்த பொருள் அதுவும் ஒன்று. அந்த அரிசி புடைக்கிற முறத்தை ஒத்த முறமாக வாங்கவே கூடாது. எனக்கு அதிகம் யூஸ் கிடையாது, வீட்டில் முறம் வைக்கணுன்றாங்க, அதனால தான் நான் வாங்குறேன்னு ஒத்த முறமாக வாங்கக்கூடாது. அப்படியே நீங்கள் வாங்கினாலும் ரெட்டை முறமாக வாங்குறீங்கன்னா செவுத்துல மாட்டி வைக்கலாம். இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், அந்த ரெட்டை முறத்தையும் சேர்த்து தான் வைக்கணும். ஒரு இடத்துல ஒரு முறத்தை, ஒரு இடத்துல ஒரு முறத்தை மாட்டக்கூடாது. ஒரே இடமா சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு அரிசி பானை இருக்குது இல்லைங்களா, அரிசி நம்ம அரிசி போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அது மேலேயே நம்ம வைக்கலாம். அந்த முறத்தை நிமித்தி, கவுத்து வைக்காமல் நிமித்தி அந்த முறத்தை வைக்கலாம். இல்லைன்னா ரொம்ப பேர் அந்த அந்த காலத்துலேருந்து பயன்படுத்திக்கிட்டு வர முறைன்னு பார்த்தீங்கன்னா செவுத்துல ஆணி அடித்து மாட்டிடுவாங்க. அதில் ரொம்ப பிரச்சனையே இல்லை. அதில் செவுத்துல மாட்டிட்டோம்னா அதில் வந்து தூசி இருந்தால் கூட நம்ம ஒட்டனை அடிக்கும் போது க்ளீன் பண்ணிடலாம். அது ஒரு விஷயம் செய்வாங்க. தாராளமாக அந்த ரெட்டை முறத்தை நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐஸ்வர்யத்தை பெருகக்கூடியது அது. அடுத்தது தொடப்பம். இந்த தொடப்பத்தை ஒன்றோட ஒன்று சேர்த்து நம்ம ஒரு 2-3 தொடப்பம் வச்சுருக்கோம்னு வச்சுக்குவோம். கொஞ்சம் தேயறதுக்கு முன்னாடி இன்னொரு தொடப்பம் வாங்கிடுறோம், இல்லை தென்னந்தொடப்பம் இருக்குது, இதெல்லாம் சேர்த்து போட்டு ஒரே இடத்துல வைக்கக்கூடாது. தொடப்பத்துக்கு ஒரு நியதி இருக்குது, தனித்தனியாக தான் பிரித்து வைக்கணும். தொடப்பத்தை படுக்க போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தலைக்கீழே நிற்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி, ஒரு ஆணி அடித்து அதை ஒரு ஓரமாக யார் கண்ணுக்கும் பட தேவையில்லை. தொடப்பம் மட்டும் மகாலட்சுமி நிறைந்தது, யார் கண்ணுக்கும் பட்டு அந்த தொடப்பத்தை பற்றி யாரும் நம்ம குறை சொல்ல, யாருமே சொல்ல தேவையில்லை நம்ம தொடப்பத்தை பார்த்து. அதே மாதிரி தேய தேய பெருக்க தேவையில்லை, பெருக்கக்கூடாது. தேஞ்சு போச்சுன்னா தூக்கி போடலாம், இல்லை எரிச்சிடலாம், நம்ம அதை இது பண்ணிடலாம். தூக்கி போட்டாலும் அது டஸ்ட்பினில் போடுறோம், தேவையில்லாத அந்த கால்படாத இடத்துல கூட தூக்கி போட்டுடலாம். அந்த மாதிரி தொடப்பம் அந்த நம்ம அதை பண்ணுறோம். ஓகேங்களா? அந்த வீடு கூட்டுற தொடப்பத்தை நான் சொல்கிறேன், பிரித்து பிரித்து வைக்கணும். இன்னொன்று, அந்த முறத்தையும் தொடப்பத்தையும் ஒன்றா வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த தொடப்பம் மாட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு முறத்துலேயே ஒரு கயிறு கட்டி அதிலே கூட நம்ம மாட்டி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. முறமும் தொடப்பமும் ஒன்றா இருந்தால் ஐஸ்வர்யம். சரிங்களா? அது நீங்கள் நினைக்கலாம் பிளாஸ்டிக்கில் தானமா இப்போல்லாம். அதுக்கு முன்னாடிலாம் இரும்பு முறம் தான் வச்சுருப்போம் நம்மளாம். இரும்பு மரம்னு சொல்லி வந்து விற்பாங்க, நம்மளாம் அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போல்லாம் எல்லாருமே இதெல்லாம் மாறி போய் பிளாஸ்டிக் முறம் வைக்கிறோம். அதையும் ஒன்றா வச்சா நல்லது. அது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசி பானை இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசி பானையில் ஆழாக்க எப்பவுமே போட்டு வைக்கிறது நல்லது. அந்த ஆழாக்கில் அரிசி 4 இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் அரிசி பானை அப்போ அந்த அரிசி தவளை வச்சுருக்குறோன்னா ஆழாக்க பிரித்து எடுத்துகிட்டு போய் எட்ட வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே அதை போடுங்க இதை போடுங்கன்றதை விட ஆழாக்க அது உள்ளே போட்டு வைக்கிறது ரொம்ப நம்மளுக்கு நல்ல செல்வ வளத்தை கூட்டும்னு சொல்லுவாங்க.
அதுக்கு முன்னாடிலாம் உரல், இடிக்கிற உரல், அம்மி, அரைக்கிற உரல், இது எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. அது சின்ன வீடாக இருந்தால் கூட சரி தான், சின்னதாக ஒரு கூரை வீடு வச்சுக்கிறாங்கன்னா கூட அவங்க கண்டிப்பாக அந்த அம்மி உரல் இதெல்லாம் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும், அம்மி குழவியை அம்மி மேலேயே தான் வைக்கணும். அம்மி குழவியை தனியாக பிரித்து வைக்கிறது, உரலை குழவி தொலைஞ்சு போச்சுங்கன்னு வெறும் உரலை வச்சுருக்கிறது, அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. கடன் வர்றதுக்கு இதெல்லாம் காரணமாயிடும். வீட்டில் ஒரு சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு இதெல்லாம் காரணமாகிடும். அதனால தான் சொல்கிறது, இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து வைக்காமல் சேர்த்து வைக்கணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், சின்னதாக ஒரு உரல் வந்துடுச்சு, இப்போது சின்ன உரல் வாங்கியிருக்கோம். அந்த குழவியும் என்ன பண்ணணும், அது உள்ளேயே அது அந்த அம்மி அந்த குழவிக்கும் அம்மியும் பிரிக்காமல் அது கூடயே சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. இன்னொன்று என் பிள்ளைங்களுக்கு சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே நான் சொல்லணும்னு நினச்சேன் என்னென்னா, அம்மி என்பது நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்க வேண்டும். அம்மி என்பது மங்களகரமான ஒரு பொருள். அம்மியும் குழவியும் சேர்த்து இப்போல்லாம் விலை கம்மியாக 500 ரூபாய்க்கு அம்மி குழவி வந்துடுச்சுங்க. வீட்டுக்கு ஒன்று கண்டிப்பாக வாங்கி வைங்க. நம்ம வீட்டில் ஒரு விசேஷம், ஒரு மஞ்சள் நீர், பிள்ளைங்க திடீர்னு ஒரு பெரிய பொண்ணாக வராங்க, ஒரு விசேஷம்னா யார் வீட்லேயும் போய் கடனாக வாங்காதீங்க. அதை நம்ம வீட்டிலே நம்ம வீட்டு குழவி எடுத்து வைங்க. அதே மாதிரி யாராவது வந்து கடனாக கேட்டால் கூட கொடுக்காதீங்க. ஏன்னா அது நான் பூஜை பண்ணுவேங்க, நான் தீபாவளிக்கு வச்சு பூஜை பண்ணுவேன்னு சொல்லுங்கள், பரவாயில்ல. அதுக்கு நம்ம பூஜை தான் பண்ணுறோம். மஞ்சள் குங்குமம் வச்சு வெள்ளிக்கிழமைனா மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கிட்ட கோலம் போடுறவங்களாம் இருக்கிறாங்க. அதை நான் கோலம் போடுறேங்க, நான் வச்சு கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிவிடுங்க. அவங்க வாங்கிக்கிட்டோம். அம்மி குழவி நல்லாவே கிடைக்கிது. அம்மி குழவி யாருக்கும் கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி ஒரு சிலர் நினைப்பாங்க, குத்து விளக்கு என்பது ரெட்டை விளக்கு தானே ஏற்றணும், ஒரு விளக்கு ஏற்றலாமான்னு நிறைய பேர் டவுட்டு இது. அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. ஒரு விளக்கு ஏற்றினாலும் 5 முகமும் ஏற்றுங்க, இல்லைன்னா ஒத்த முகம் ஏற்றலாம், தவறு கிடையாது. ரெட்டையாக ஏற்றாமல் ஒத்தையாக ஏற்றலாம். முடிஞ்சால் 5 முகம் ஏற்றி ஒரு குத்து விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சா கூட மங்களகரம் நம்ம வீட்டில் பெருகும். மகாலட்சுமி அம்சம் அவங்க. அந்த ஒரு குத்து விளக்குக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. அந்த மாதிரி தாராளமாக வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்து, சில பேர் வீட்டில் மத்து இருக்கிறதே கிடையாது. எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ள பொண்ணை, கல்யாணம் ஆன பொண்ணை கூட்டிகிட்டு வரும்போது மத்து குத்து விளக்கு கொடுத்து தான் கூட்டிகிட்டு வருவோம். மத்துலாம் அவ்வளோ ஒரு பருப்பு கடையிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மத்து என்பது நம்ம வீட்டில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது நடக்கும். வீட்டில் மகாலட்சுமி அம்சம் பெருகும், ஐஸ்வர்ய லக்ஷ்மி நம்ம வீட்டில் தானாக வந்து உட்காந்துருவாங்க, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.